அதன் அடிப்படையில் வந்து ஓவியம் வந்து நீங்கள் வந்து வரையணும். அந்த சுற்றுச்சூழல், இயற்கை மற்றும் சமூக நலத்தை சார்ந்த அந்த தலைப்புகளில் நீங்கள் ஓவியம் வரைந்திருக்கிறீர்கள். அதில் சிறப்பான ஓவியம் வரைந்த மாணவர்களுடைய படங்களுக்கு வந்து இங்கே பட்டியலிடப்பட்டுள்ளது. அதில் பங்கேற்ற மாணவர்கள், வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று பங்கேற்ற மாணவர்கள் நிறைய பேர் வந்து நல்ல முயற்சி பண்ணியிருந்தாங்க. அவங்க மாணவர்கள் அனைவருக்கும் பரிசு இல்லைனாலும் அவங்களுடைய முயற்சியை வந்து நாங்கள் வந்து பாராட்டுறோம். இந்த மாதிரி கற்பனை சக்திகள், கற்பனை திறன்கள் அது வந்து அடுத்த அவங்களுடைய கட்டத்துக்கு வந்து அவங்களுடைய கட்டத்துக்கு கொண்டு போகும். அவர்கள் கல்வியிலும் மற்றும் அவருடைய செயல்பாட்டிலும் மிக உயர்ந்த இடத்தை நோக்கி செல்ல வேண்டும் என்று நிலவை அகாடமி சார்பாக அந்த மாணவர்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கின்றோம். அதோடு இந்த இன்னொரு நிகழ்ச்சி என்னன்னா, அதாவது நம்ம ஏற்கனவே வந்திருந்தவங்களுக்கு தெரியும், நிலவை அகாடமி அப்படிங்கிறது எதுக்காக ஆரம்பிச்சோம் அப்படின்னா, பொதுலேயே வந்து அரசாங்கமே வந்து இலவசமாக வந்து நீட்டு தேர்வு மையத்தை வந்து நடத்துனாங்க. அதுல வந்து நம்ம 234 இடத்துலையும் நடத்துனாங்க, கவர்மெண்ட்லேயும் நடத்துனாங்க. ஆனா அந்த லிஸ்ட்ல வந்து நிலக்கோட்டை பேர் வந்து அந்த இலவச பயிற்சி மையம், அரசாங்கம் நடத்தக்கூடிய இலவச பயிற்சி மையத்துல அந்த நிலக்கோட்டை பேர் வந்து அந்த இதுல இல்லை. அப்ப நம்ம வந்து நாங்க வந்து 1977 நிலக்கோட்டை பள்ளி நண்பர்கள் அப்படிங்கிறது என்னன்னா, நாங்க எல்லாம் வந்து ஒன்றாம் கிளாஸ்க்கு போன வருஷம் எல்லா பேருக்கும் இந்த 72, 71, 73 மாதிரி டேட்டா பர்த் இருக்கும். எல்லா பேரும் ஒன்றாம் கிளாஸ் போன வருஷம் வந்து 1977 நாடா ஸ்கூல்ல தான் வந்து படித்தோம். அதுக்கப்புறம் இங்கே உள்ள அரசு பள்ளியில தான் படித்தோம். நாங்கள் நிலக்கோட்டை உள்ள அரசு பள்ளியில் சார் தலைமை ஆசிரியர் அவங்க வந்திருக்காங்க, அவங்களையும் நான் தனிப்பட்ட முறையில் வரவேற்கிறேன். அந்த அரசு பள்ளியில் படிச்சு தான் அது கண்ணன் வந்து இப்போ ஐஏஎஸ் இருக்காங்க. அந்த மாதிரி வந்து அந்த அரசு பள்ளியில் படிக்கும்போது அந்த ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று வச்சிருக்கோம். அதில் வந்து பொதுவாக சும்மா எல்லா வாட்ஸ்அப் குரூப் மாதிரியும் ஒரு அரட்டை அரங்கு வந்து அதில் போயிட்டு இருக்கும். அப்போ வந்து இது மாதிரி நிலக்கோட்டை பேர் லிஸ்ட்ல வரல அப்படிங்கும்போது நாமளே ஏன் நடத்தினா என்ன அப்படின்னு வந்து ஒரு கமாண்ட் வந்துச்சு. அப்போ கண்ணன் என்ன சொன்னாரு, நான் வந்து பெர்மிஷன் வாங்கி தரேன், நீங்கள் நடத்துறீங்களா அப்படின்னு. அப்படி நாங்கள் ஓகே நடத்துறோம் அப்படின்றோம். அப்போ 2019 வந்து நீட்டு வரும்போது அது என்னென்ன சிலபஸ் இருக்குன்னு கூட எங்களுக்கு தெரியாது. பொதுவாக வந்து என்ன, அப்புறம் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, நாங்கள் டீம்லேயே வந்து டீச்சர்ஸ் இருக்காங்க, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி டீச்சர்ஸ் இருக்காங்க. சரி அவங்கள வச்சு நடத்திடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கும்போது அப்போ நீட்னா அவங்களுக்கு வந்து பெரிய பயம், பெரிய சிலபஸ் இது எப்படி நடத்துறது அப்படின்ட்டு அவங்க டீச்சர்ஸ் எல்லாம் வந்து போக முடியாதுட்டாங்க. அப்புறம் கடைசி கட்டத்தில் வந்து அப்புறம் வெளியில வந்து நீட் கோச்சிங் சென்டர்ல வந்து பேசி அப்புறம் அந்த ஒரு மாதம் மட்டும் எக்ஸாமுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி மட்டும் கிளாஸ் ஆரம்பித்தோம். அதில் வந்து அப்பயே வந்து டீச்சர்ஸுக்கு மட்டுமே 1 லட்ச ரூபா அந்த அப்போ வந்து அவங்க ஃபர்ஸ்ட் பொண்ணு நீட்டை வந்து சரி மெடிக்கல் சீட் வாங்கி மதுரை மருத்துவக் கல்லூரியில் வந்து இப்போ 4ஆம் ஆண்டு படிச்சுட்டு இருக்காங்க. இப்படி ஃபர்ஸ்ட் ஒரு வருஷம் ஆரம்பிச்சோம். இங்கே கேட்க ஆரம்பிச்சோம், இந்த வருஷம் எப்போ கிளாஸ் ஆரம்பிப்பீங்க அப்படின்னு. அப்புறம் ரெண்டு மாதிரி நிறைய பேர் கேட்கவும் அப்போ வேகமாக போய் அதே இடத்துல போய் கேட்கும்போது நீங்கள் போன
வணக்கம், இது தமிழ் பவர் நியூஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.